இன்றைய அஞ்சறை பெட்டி பொருள் பெருங்காயம். நாற்றமடிக்கும் பிசின் அப்படின்னு பேர் வாங்கிய ஒரு பொருள் எதிர்காலத்தில் கடவுளின் உணவாக பெயர் பெற்ற வரலாறு மிக மிக சிறப்பானது. அதாவது டெவில்ஸ் டங் அப்படின்ற பேர்லேருந்து காட்ஸ் food அப்படின்ற பேருக்கு பெருங்காயம் உயர்த்தப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த பெருங்காயம்ன்ற அஞ்சறை பெட்டி பொருள். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படின்ற பெருந்தொற்று அமெரிக்காவில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதாவது நம்ம பகுதியில் கொரோனா வந்த மாதிரி இந்த 20th சென்ச்சுரியுடைய தொடக்கத்தில் அமெரிக்காவில் அப்போது பெருங்காயத்துக்கு அந்த தொற்று நோயை தடுக்கக்கூடிய வன்மை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால நிறைய பேர் வீட்டுக்கு முன்னாடி அந்த பெருங்காயத்தை தொங்க விட்டுருக்காங்க. இன்னும் சில பேர் நம்ம ஊரில் தாயத்து கட்டிகிட்டு இருக்க மாதிரி அமெரிக்கர்கள் பெருங்காயத்தை தாயத்தாக கட்டிகிட்டு இருந்திருக்கக்கூடிய வரலாற்றை நம்ம பார்க்க முடியும். நிறைய உணவு ஆய்வாளர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அப்போது அவங்க என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு பிசினை எப்படி இந்த இந்தியாக்காரங்க உணவில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் பெருங்காயம் சேர்த்த உணவை சாப்பிட்டுட்டு இவ்வளவு சுவையானதாகவும் இருக்குது, அதனுடைய மருத்துவ குணத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பெருங்காயத்தை போற்றி புகழ்பாடி பல்வேறு விஷயங்களில் தங்களுடைய உணவு நூல்களையும் பதிவு செஞ்சுருக்காங்க. உடலுக்குள் ஏற்படக்கூடிய காயங்களை ஆற்றுவதால் பெருங்காயம் அப்படின்ற ஒரு பேர் வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஆனால் விஷயம் என்னென்னா, காயத்தை ஆற்றுவதென்றால் ஏதோ வெளியில் ஏற்படக்கூடிய காயத்தை ஆற்றுவது மட்டும் இல்லாமல் உடலுக்குள் ஏற்படக்கூடிய நுண்ணிய காயங்களை ஆற்றக்கூடிய தன்மை பெருங்காயத்துக்கு இருப்பதாக ஆய்வுகள் சொல்லுது. அது பிளட் வெசல்ஸில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சிராய்ப்புகளை தடுத்து இருதய நோய் வரை தடுக்கக்கூடிய தன்மை பெருங்காயத்துக்கு இருப்பதாக ஆய்வுகள் பதிவு செய்யுது. பெருங்காயத்தில் நடக்கக்கூடிய கலப்படம் என்ன அப்படின்னா, இந்த மாவு பொருட்களை ஈஸியாக கலந்துருவாங்க. கோதுமை மாவு, மைதா மாவு கூட பெருங்காயத்தில் கலப்படம் பண்ணக்கூடிய சூழல் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ பெருங்காயத்தை தண்ணியில் போடும்போது பால் நிறம் வந்துச்சுன்னா அது தூய பெருங்காயம். அதுவே வேறு பல்வேறு நிறங்கள் வருது, இல்லை கற்கள்லாம் சேர்க்கப்பட்டிருக்காங்கன்னா அது ஒரு மாதிரி எந்த நிறமும் இல்லாமல் இருக்கும். கற்கள் இருந்ததுன்னா அது அப்படியே கட்டியாக மிதக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதை எளிதாக நம்ம பெருங்காயத்தில் நடக்கக்கூடிய கலப்படத்தை கண்டுபிடிச்சிடலாம். பெருங்காயத்தில் சோமகாயம் அப்படின்ட்டு ஒரு வகையான பெருங்காயம் இருக்குது. அதாவது வெள்ளை நிறத்திலான பெருங்காயம். இதுதான் தரத்தில் உயர்ந்ததாக கருதப்படுது. பெருங்காயம் சார்ந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, கிமு 4ஆம் நூற்றாண்டில் அலெக்சாண்டருடைய படை இந்தியா நோக்கி வந்துட்டு இருக்கும்போது ஈரான் பகுதியிலையும் பெர்சியா பகுதியிலையும் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய சில்பியம் தாவரம் போல ஒரு தாவரம் இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஸோ அதுதான் பெருங்காய தாவரம். ஸோ அவங்க இந்தியாவுக்குள்ளே வரும்போது அந்த தாவரத்தை எடுத்துகிட்டு வந்ததாகவும் ஒரு வரலாற்று தகவல் பார்க்க முடியுது. இந்த பெர்சியாக்காரங்க, ஈரான்காரங்க இவங்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் தான் இந்தியாவுக்குள்ளே பெருங்காயத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கரகரப்புடன் கூடிய கைப்புச்சுவை தான் பெருங்காயத்துக்கு. ஆனால் அது கொடுக்கக்கூடிய சுவை, உணவில் கலந்த பிறகு அது கொடுக்கக்கூடிய சுவை அற்புதமானது. இதில் ஃபெருலிக் ஆசிட், அம்புலிஃபெரோன் இப்படி நிறைய வேதிப்பொருட்கள் பெருங்காயத்துக்கு இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை அஷ்டச்சூர்ணம் அப்படின்ற சித்த மருந்தில் பெருங்காயம் முக்கியமான அங்கமாக சேர்க்குது. இந்த அஷ்டச்சூர்ணமும் வாயுவை போக்குவதற்கான மிக அற்புதமான ஒரு மருந்து. எதுவுமே அல்சரை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை போக்குவதற்கு மிகச்சிறந்த மருந்து. நமக்கு ஏதாவது இந்த காணாக்கடி சார்ந்த விஷயம் ஏற்படுது, ஏதாவது அலர்ஜிக் ரியாக்ஷன் ஏற்படுதுன்னா வாழைப்பழத்துக்குள்ளே ஒரு 3-4 சிட்டிகை பெருங்காயத்தை வச்சு சாப்பிட்டோம்னா அந்த காணாக்கடி சார்ந்த சிக்கல் தீர்றதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ பெருங்காயத்தை எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். வாத நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை பெருங்காயத்துக்கு இருக்குது. இதனால தான் பல சித்த மருந்துகள்லையும் பெருங்காயத்தை சேர்க்கறதை வந்து நம்ம பார்க்க முடியும். காமத்தை பெருக்கக்கூடிய தன்மை பெருங்காயத்துக்கு இருக்குது. இது சார்ந்த ஒரு நகைச்சுவையான தகவலும் இருக்குது. பெருங்காயத்தினுடைய அளவு எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு தெரியாமல் அளவுக்கு மீறி சேர்த்துட்டு திண்டாடிய மனிதர்களை பற்றியும் ஒரு நகைச்சுவையான குறிப்பு அந்த கால நூல்களில் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ பெருங்காயம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அஞ்சறை பெட்டி பொருள். இது அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கசப்புத்தன்மை உணவுக்கு வந்துடும். ஸோ கரெக்டாக அளவோடு அதை சேர்த்தோம்னா மருத்துவ குணத்தை அற்புதமாக கொடுக்கும். இன்னொன்று, நம்ம உணவு சமைக்கக்கூடிய பாத்திரங்களில் பெருங்காயத்தை அப்படியே தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே மற்ற உணவுகளை நம்ம சமைத்தோம்னா அந்த உணவுக்கு மருத்துவ குணங்கள் கூடும் அப்படின்ட்டும் ஒரு உணவு குறிப்பை வந்து நம்ம பார்க்கலாம். ஆப்கானிஸ்தானில் பெருங்காயம் சார்ந்த ஒரு உணவு குறிப்பு என்னென்னா, பெருங்காயத்தோட உப்பு கலந்து இறைச்சிகள் மீது ஒரு அரை மணி நேரம் தடவி ஊற வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த இறைச்சி உணவுகளை சமைச்சா அது ரொம்ப மிருதுவாக இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய உணவியல் குறிப்பு. இந்த குறிப்பை நம்மளும் வீட்டில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம நாடு மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளில் பெருங்காயத்தினுடைய தாக்கம் மிக அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பெருங்காயத்திற்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் அப்படி. புற்றுநோய் சார்ந்த ஆராய்ச்சியிலும் பெருங்காயம் முக்கிய பங்கு வகிக்குது. மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் இந்த மாதிரியான விஷயங்களில் பெருங்காயத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வுகளும் தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ பெருங்காயம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிக உச்ச நட்சத்திரம். தவறாமல் பெருங்காயத்தை கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதனுடைய முழு பலன்களையும் உங்களால் பெற முடியும். ஸோ இது வரைக்கும் நல்ல கண்ணாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே Dr.Vikramkumar health அப்படின்ற யூடியூப் சேனலும் இருக்குது. இதற்கான ஃபேஸ்புக் பக்கமும் இன்ஸ்டாகிராம் பக்கமும் தொடர்ந்து செயல்படுது. ஸோ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு இந்த கண்டென்ட்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். Thank you.